என்ன உணவு
அரை கிலோ ரவை. அவர் கண்டா கத்துவேர்.
சாப்பிட்டேன் சித்தி இப்போ Hello hi, welcome back to Rathan Rubi couple. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞாயிற்றுக்கிழமைன்றபடியால் ரூபினாவும் சித்தியும் அனுராதபுரத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கணும். அப்போ இன்றைக்கு காலம்பை சாப்பாடு சித்தி செய்ய போகிறாங்க. என்ன சாப்பாடுனா என்ன தெரியலை. ஆனால் ரவை ஏதோ வறுத்து கொண்டு இருந்தாங்க. அப்போ ரவை தொடர்பான ஏதாவது சாப்பாடை தான் இருக்கலாம். நான் நினைக்கிறேன் ஏதாவது இட்டலியாக இருக்கலாம், தெரியலை, என்னென்னு தெரியலை. ஆனால் காலம்பை சாப்பாடு ஒன்று செய்ய போயிடும். அப்போ என்ன சாப்பாடு, அதை எப்படி செய்கிறதுன்ற நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். மறக்காமல் நீங்களும் இந்த வீடியோ தொடர்பான கருத்துக்களை கமெண்ட்ஸை சொல்லிக்கொள்ளுங்க. இப்போ என்ன உணவு என்ன சாப்பாடு தெரியாமலே நீங்கள் வந்து இன்று கொடுக்குறீங்களான்னு சொல்லி கேட்பீங்க. உண்மையிலேயே எனக்கு தெரியலை. நான் இனிதான் போய் பார்க்க போகிறேன். இதுதான் எங்களுடைய வீட்டினுடைய முன்பக்க தோற்றம். பாருங்க, நல்ல அழகான பூக்கண்டுகள் எல்லாம் வச்சு அழகுபடுத்தி இருக்கிறோம். முன்னுக்கு ஒரு மரம் ஒன்று நிற்கிது. இது பால் வேம்பு அப்படின்னு சொல்கிறவ, வீட்டில் நின்றா நல்ல அதிர்ஷ்டம்னு சொல்கிறவ. 3 வருஷத்தில் காய்க்கக்கூடிய தென்னையெல்லாம் வச்சிருக்கிறோம். ஆனால் நட்டு 3 வருஷம் ஆச்சு, எனக்கு காய்க்க தொடங்கல. சரி, நான் இப்போ கிச்சனுக்குள்ளே வந்துட்டேன். இப்போ சித்தி ரெடியாக நிற்கிறாங்க அந்த விடிய சாப்பாடு சமைக்கிறதுக்காக. அப்போ என்ன சாப்பாடுன்னு சொல்லி நாங்கள் நேரடியாக சித்திகிட்டே கேட்போம். சித்தி, இன்றைக்கு என்ன செய்ய போகிறீங்க?
இன்றைக்கு காலம்பரை சாப்பாடு உப்புமா செய்ய போகிறேன்.
தேவையான பொருட்கள் ரவை, கேரட், போஞ்சி, வாழைக்காய், வெங்காயம் மிளகாய் வெட்டி வச்சிருக்கிறோம், தேங்காய் பால் திருவி வச்சிருக்கிறோம், உப்பு மிளகுத்தூள் எல்லாம் ரெடியாக இருக்குது.
முதல் பொரிக்க போகிறேன். எல்லாத்தையும் பொரிச்சிட்டு தான் செய்கிறது.
கேஸ் அடுப்பில் செய்கிறோம். பழமே நாங்கள் வெளியில் செய்கிறனாங்க, இன்றைக்கு கேஸ் அடுப்பில் செய்ய போகிறோம். ஏன்னா மழை தூரி கொண்டு இருக்குது. அதில் அண்ணாங்க அந்த எங்கள்கிட்ட இப்போ எங்களோட வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு குடிசை மாதிரி கொண்டு போட்டு செட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனால் கொஞ்சம் மொழுகிறதால மழை பெய்கிறதால நாங்கள் இன்றைக்கு வெளியில் செய்யலை, உள்ளுக்கு தான் செய்ய போகிறோம்.
எல்லாத்தையும் பொரிச்சிட்டு தான் செய்யணும். செய்தால் நல்லா இருக்கும்.
என்ன கொதிக்கல? என்ன
ஓ, கொதிக்கல, கொதிக்கட்டும்.
விடிய ஒழும்பேக்கி அந்த ரவ்வை வறுத்து சத்தம் கேட்டது. என்ன வறுத்தது அப்படியோ?
ஓ, பச்சையாக போட்டு செய்யல, அது நான் வறுத்து தான் செய்கிறேன். நான் இப்போ வாழைக்காய் பொரிக்கிறேன். பொரித்து போட்டால் நல்லா இருக்கும்.
நல்ல சவுண்டு பெருசாகவே கேட்குது. வாழைக்க அந்த எண்ணெய்க்கு போட்ட கையோட வாழைக்கு அந்த சவுண்டு பெருசாக கேட்குது.
ரவையோட எவ்வளோ எடுத்து நீங்கள்?
நான் எங்களுக்கு அரை கிலோ ரவை வேண்டிய அரை கிலோ ரவையெல்லாம் செய்கிறேன். தண்ணியை ஊற்றி செய்யலாம், ஆனால் நான் பாலில் தான் செய்கிறேன். நான் பாலில் செய்தால் நல்லா இருக்கும். சில பேர் சும்மா வெங்காயத்தை தாளித்து போட்டு செய்கிறது, மிரக்கறி போட்டால் நல்லா இருக்கும்.
எல்லாம் மட்பாண்ட பொருட்கள் வீட்டு வச்சிருக்கிறோம். புதுசாக தான் இருக்குது. லீவு நாள் வரும்போது தான் நான் செய்யலாம்.
நாங்கள் வீட்டில் நிற்கிறோம் இல்லை, அதுதான் பிரச்சனை.
இப்போ சித்தியும் ருவினாவும் அனுராதபுரத்தில் நிற்கிறதால இங்கே பெருசாக அந்த நாங்கள் சமைச்சு காணொலிகள் எடுக்கலாம் இருக்குது. இப்போ அவையில் வேறு நாட்கள் சரணாயிருதா. அப்போ அந்த நாட்கள்லாம் நாங்கள் ஏதாவது சமையல் காணொலிகளோ இல்லாட்டி ஏதாவது வேறு வீடியோக்களை பதிவு செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். 2 நாள் லீவு வழியால் ருவினாவும் அங்கேருந்து வெறுற அலுப்பில் வேறு இடங்களுக்கு கூட வெறுறது கொஞ்சம் ஆள் பஞ்சிப்படுது.
அல்லாசப்பழத்தில் சமைக்கிறனாங்க சின்ன சின்ன சமையல்
எடுங்க.
இந்த பதத்தில் எடுக்கணும்.
அடுத்தது
அடுத்தது நான் போஞ்சி போட போகிறேன்.
நல்ல மஞ்சள் கலர் குட்டி குட்டி டீசெல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். என்ன
ஓ, நாங்கள் அல்லாசபுரத்தில் வாங்கின்னு வந்து நாங்கள்
பார்த்தீங்களா, இதான் அந்த டீஸுகள் நல்ல வடிவாக இருக்கு.
அங்கே நல்ல இருக்குது எல்லாம். ஒவ்வொரு காப்பாய்க்கு ஒவ்வொன்று வாங்குறது.
என்ன விலை அந்த டீஸ் உண்டு?
இது 500 ரூபா அங்கே மலிவு.
5 டீஸு 100 ரூபா தான்.
ஓ,
நல்லா இருக்கு. இப்போ ஒன்று 20 ரூபா தான். சும்மா நார்மலாக 15 ரூபா.
ஒன்று 20 ரூபா
ஏதாவது மரக்கறி வெங்காயம் ஏதாவது வெட்டுனாலும் பட்டி போட்டு ஏதாவது செய்யலாம்.
வெட்டி போடலாமோ? அங்கே மலிவு கடை ஒன்று இருக்குது, அங்கே தான் பண்ணினாங்க.
அப்போ அங்கே வேணும்
சும்மா எல்லாரும் சேர்ந்து பின்னேரத்தில் போகிறது
கடைகளுக்கு.
கடைகளுக்கு போய்க்க வேண்டினாங்க.
இது போஞ்சி போடுறீங்களா? இதுக்கு பதிலாக பைத்தங்காய் போடலாம்.
சரி, பைத்தாங்க நான் போடுறேன் இல்லை, பைத்தாங்க போடையில, அதுக்கு போஞ்சி தான் போடலாம்.
ஆ
இல்லை, இதாக நிறக்க தேவையில்லை.
புரிஞ்சுட்டுதோ?
ஓ, பொரிஞ்சிட்டு
ம்.
ஒரு கேரட்டை போடும்.
கடைசியாக தான் வெங்காயம் மிளகாயா?
ஓ,
அப்போ இதுக்குள்ளே உருளைக்கிழங்கும் போடுறவே இல்லை அப்படியோ?
உருளைக்கிழங்கும் போடலாம், நான் போட இல்லை. நீங்கள் விரும்புகிறத போடலாம், முட்டை போடலாம்.
இதுக்குள்ளேயோ?
ஓ,
முட்டை பொரிச்சு போடணும் அப்படியோ?
முட்டை இப்படி ஊற்றி போட்டு கிளறிட்டு போடலாம். நீங்கள் விரும்புகிற மாதிரி போடலாம்.
என்ன பொரிஞ்சு வருதோ?
ஓ, பொரிஞ்சோண்டு வருது. இது பெருசாக கருக தேவையில்லை, எடுக்க போகிறோம்.
ஆ.
இனி நான் வெங்காயம் மிளகா போட போகிறேன்.
ஆ. கருவேப்பமில்ல போடல.
கருவேப்பிலை போடலாம். இங்கே தேங்காய் வெளியில் கிடக்குது, அது பொரிஞ்சு. எங்கள்கிட்ட கருவேப்பிலை மேலே நிற்கிறபடியாக இதில் பிடுங்கலாம்.
இப்போ ஒரு கணக்கான மரத்தில் வளர்ந்துட்டு வந்துட்டு இருக்கிறார். மாமா வச்ச கண்டு தான்.
அவர் கண்டா கத்துவேர்.
இஞ்சால அங்கே டோக்கு நிற்கிறார்.
உப்புமாவா செய்யறீங்க? என்ன உப்புமாண்டா உப்பா கிண்டுறதா?
உப்பு போடல என்ன?
உப்பு பேந்தானே போடுறது, பாலுக்கு தானே உப்பு போடுறேன். இதுகளுக்கு கலந்த நான் உப்பு மாண்டா உப்பு தின்றதே இல்லை, அதுக்கு அது ஒரு பேர்.
செய்யுங்கோ.
இப்போ என்ன ருவினா வந்துட்டு போகுது. இப்போ தான் ருவினா ஒழும்பினது. அப்போ ருவினாக்கு இன்றைக்கு என்ன சாப்பாடுன்னு கொஞ்சம் ஆச்சரியமாக கிடக்க போடாது.
பொரிஞ்சிட்டது.
எண்ணெயும் கூடாது.
அதான்.
சரி, நான் பால் விட போகிறேன். ஐயோ சுட்டோட வச்சு தண்ணியிலேயும் செய்யலாம், ஆனால் நான் பாலில் தான் செய்கிறேன். பாலில் செய்தால் தான் நல்லா இருக்கும்.
அப்போ நீங்கள் விடியண்டே வேலை குழப்பிட்டீங்க போல என்ன?
நானும்
ரவை வறுத்து தேங்காய் பால் திருவி புளிஞ்சு
எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இது செய்கிறேன்னா எல்லாம் ரெடி பண்ணி தான் வைக்கணும். பாருங்க, தேவையான அளவு உப்பு போடும். உப்பும் போட்டு மிளகு தூளும் கொஞ்சம் போடணும்.
மிளகுத்தூளெல்லாம் முடிச்சு வச்சிருக்கு.
ஓ
எல்லாம் ரெடியாக கிடக்கிறபடியே உடனே போடலாம்.
ஓ
இப்போ ரவை என்ன விலை போகுது?
ரவை கிலோ 300 ரூபா. நான் அரை கிலோ தான் பண்ணினேன்.
அரை கிலோ. இப்போ நீங்கள் செய்ததுக்கான செலவு கிட்டத்தட்ட எவ்வளோ வரும்? அரை கிலோ ரவை 150 ரூபா.
பாதி தேங்காய் பால் விட்டேன் நான்.
தேங்காய்க்கு 100 ரூபா.
கேரட்டு போஞ்சி அதெல்லாம் இப்போ கொஞ்சம் மலிவு தானே. ஒரு 500 ரூபாய்க்குள்ளே முடியும் காலம்புற சாப்பாடு.
250. விடிய சாப்பாட்டுக்கு தனி.
பானை விட இது நல்லம் தானே, தைரியம் நல்லம்.
ஓ, அதனாலவா விடிய சாப்பாட்டுக்கு மட்டும் 500 ரூபா.
கறியெல்லாம் போட போகிறோம். நீ பால் பொங்க.
ஓ, பொங்கி வேறு போடுங்க. பொங்கினா சரி, என்ன ஹீட் ஆகிட்டு அர்த்தம்.
ஓ பால் ஓ சரி பாருங்க, நான் ரவா போட போகிறோம். இதுதான் உப்புமாண்ட வேலை முடிஞ்சது.
முடிஞ்சு. ஆனால் தண்ணியாக கிடக்கு.
அது இந்த வரல பாருங்க, இப்போ ரீ வேறு என்ன நீங்கள் தண்ணி விடுறேன்டா விடலாம். பார்த்தீங்களா, தண்ணியாக இருந்ததை காணையில்.
ரவை ஊறி ஊறி பெருசாக வந்துட்டுருக்கு. என்ன வறுத்து வச்சா தானே.
ஓ வறுத்தா தான் களியாக, அது வறுபடாட்டி களியாக வரும். இது நல்ல பதமாக இருக்குது பார்த்தீங்களா? இங்கே தண்ணியாக இருந்தது எப்படி வந்துட்டு தானே. இது நல்ல கணக்காக வந்துட்டு.
பையன் கொஞ்சம் சாப்பிட்டு பாருங்க.
ஓ
சின்ன டீஸில் பயதனுக்கு தான் கொஞ்சம் கொடுக்க போகிறோம். மண் சட்டியில் தான் கொடுக்க போகிறோம் சாப்பிட்றதுக்கு.
புதுசாக வேணாம் மண் சட்டி.
புதுசாக வண்ண மண் சட்டி.
இது என்ன விலைக்கு வேணுங்க இந்த சட்டி?
இது ஒன்று 100 ரூபா.
மண் சட்டி.
மண் சட்டி. மண் சட்டி தான் இப்போ விலை.
ம் காணும்.
இந்தாங்க பையன் சாப்பிட்டு பாருங்க.
நல்லா டேஸ்டாக தான் கிடக்கும். சரியா சுடுது. வேணுமே
பல்லு தீர்த்து
உடம்பு தீட்டுங்க ஓடுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுட சுட சாப்பிட்றது நல்லா இருக்கும். டப்புன்னு ஓடியாங்க.
இங்க பாப்பா நமக்கு இது காணுமா?
ஏன்னா பார்த்தா திரும்ப போட்டு சாப்பிட போட்டேன் நான்.
என்னென்ன போட்ட நீ?
இதுக்கா போட்டுருக்கு கரட்டு, போஞ்சி, வெங்காயம், மிளகாய், வேறு என்ன போடுறது மறந்து போனேன். அப்புறம் நிறைய போட்டிருந்தது.
என்ன மாதிரி டேஸ்ட்?
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு மான்னு என்ன டேஸ்ட்டுன்னு சொல்கிறது, உரைக்குது, நல்லா இருக்குது.
அதுதான் என்ன டேஸ்ட்? இனிக்குதா உரைக்குதா?
தூள் தான் போட, தூள் போடுறது. உப்புமா முதல்ல பார்த்துருக்குங்க.
தெரியாது.
சரியா? நீங்கள் பொருள் இருந்தாலே சரியா.
இன்றைக்கு எங்கே போகிறது?
இன்றைக்கு யாழ்ப்பாணம் பண்ணையை கூடி பண்ணுவாங்களே.
பண்ணதான் நிறைய ஓசியில் கூட்டின்னு நான் பண்ணைக்கு வர மாட்டேன்.
பண்ணை தான் நல்ல லொக்கேஷன், நல்ல கடற்கரை, காற்று, மரங்கள்,
வேண்டாம், நான் பிடிக்கல.
பக்கத்தில் கோட்டை இருக்குது, சுற்றி பார்க்கலாம்.
என்னை படத்துக்கு கூட்டின்னு, படத்துக்கு கூட்டின்னு போ.
தூக்கு முரடாக்கு எந்த படம்?
காந்தி கண்ணாடி.
காந்தி கண்ணாடி, பாலான படம்,
ம்.
நல்ல படம் தான். போய் பாப்போம். டிக்கெட்டாக எடுக்கிறது.
நீர் தான்.
அது புக் பண்ணியில் போகணும் இல்லையா? புக் பண்ணா போகணும். ஏன்னா அப்படி புக் பண்ணா போகிறது? சீட் கிட்ட காட்டு. மிளகா கடிச்சிருந்தா சரி.
சீட்டு கிடைக்கும்.
அது
ஏ சரி, இன்றைக்கு உமக்கு ஒரு சேலஞ்சு இருக்கு.
மிளகா மிளகா என்ன சேலஞ்ச்?
5 மிளகாய தின்னுறது.
வீடியோ காண்டி.
ஓ, எனக்கும் ஒரு சேலஞ்சு, உமக்கும் ஒரு சேலஞ்சு.
நான் 5 மிளகா சாப்பிட்றேன், அதே மாதிரி நீங்களும் 5 மிளகா சாப்பிடணும்.
எனக்கு சிம்பிள்.
ஓகே சரி, அப்போ நாங்கள் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொண்டு அடுத்த வீடியோவாக 5 5 மிளகாய் சாப்பிட்ற வீடியோ பதிவு செய்ய போகிறோம்.
மிளகா பிடிக்கும்.
என்ன முதல் ரூபினா நீங்களாம் சாப்பிடணும்.
நோ, நீ நான் தான் முதல் சொன்னேன்.
சரி, அந்த வீடியோ பதிவு என்று கேட்கி நான் சாப்பிட்ட அப்புறம் நீங்கள் சாப்பிடாமட்டா
சாப்பிடுவேன்.
நம்ப இல்லாது. அதனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சாப்பிடுவோம் முன்னாடி. சரி சரி, பாய்.
சரி, ஓகே, பாய்.
இப்போ நான் சாப்பிட போகிறேன். மண் சட்டியில் சாப்பிட நல்லா தான் இருக்கும்.
என்னமே சரி, இப்போ நாங்கள் இனி மெட்டாக்கெல்லாம் கொடுக்க போகிறோம். இப்போ நான் சாப்பிட்டேன், சித்தி இப்போ சாப்பிட கொண்டு இருக்கிறாங்க. அடுத்த ரூபினா மாமான்னு சொல்லி யாரெல்லாம் கொடுக்க போகிறோம். சரி, இந்த நாங்கள் செய்த உப்புமா எப்படி இருக்குன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. அதேமாதிரி முதல் முறையாக எங்களோட சேனலை பார்க்குறாக்கள் இருந்தால் மறக்காமல் எங்களுக்கு ஒரு சப்போர்ட்ன்றதை வந்து எங்களுக்கு ஒரு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். என்ன சித்தி என்ன?
ம்.
சரி, இதே மாதிரியான நாங்கள் நிறைய வீடியோக்களை வந்து பதிவேற்று நாங்கள் தயாராக இருக்கிறோம். சரி, பாய்.